உங்க நீங்கள் தான் பிரச்சனை. நாட்டுக்கு பிரச்சனையே என்னன்னு தெரியாமல் இப்போ தான் வந்து பிரச்சனை என்னன்னு கேட்குறீங்க. நாலரை வருஷம் நாலரை ஆண்டுகள் ஆட்சியில் இருந்துட்டு இந்த தேர்தல் வரும்போது ஒரு காதல் வரும் பாருங்க. தோண்டப்பட்ட குழிகள் மூடப்படும், சாலைகள் போடப்படும், எல்லாம் நடக்கும், விளக்குகள் மின்சாரம் அணையாமல் கொடுக்கப்படும். இதுதான் என் உடன் பிறந்தார்களே தேர்தல் அரசியல், கட்சி அரசியல். என்றைக்கு இது இரண்டையும் கடந்து மக்கள் அரசியல் இந்த மண்ணில் மலருதோ அன்னைக்கு தான் மகத்தான தலைவன் காமராஜரின் ஆட்சி இந்த மண்ணில் மலரும். இல்லைன்னா அது மலராது. சும்மா இவங்க காலங்காலமாக இந்த ஏமாற்று, இந்த ஏமாற்று, இந்த ஏமாற்று. பாருங்க, இனி பிஜேபி வந்துடும். பிஜேபின்னு ஒன்று இல்லைன்னா திமுக செத்து இருபது வருஷம் இருக்கும். திமுகங்கிற கட்சி அழிஞ்சு இருபது வருஷம் ஆயிருக்கும். யாராவது மறுக்க சொல்லுங்க. திமுகவை பதவியில் அமர்த்தினது ஐயா ஸ்டாலினா ஐயா மோடியா? யாராவது மனச்சான்று இருக்கிற நெஞ்ச வச்சு சொல்லுங்க. திமுக கட்சி உழைச்சி வந்துச்சா, பாரதிய ஜனதா வெள்ள